இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்டைலில் அருமையான தக்காளி சட்னி தான் செய்யலாம்னு நினச்சேன். கோயம்புத்தூர் சைடெல்லாம் யாராவது விருந்தாளிக்கு வந்தால் கூட டக்குன்னு இந்த தக்காளி சட்னி தான் செய்வாங்க. சூடான idli யோட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்ய ஒரு 5-6 சின்ன தக்காளி, பெருசாக இருந்த 3 தக்காளி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விட்டு தக்காளி குக்காகி கொஞ்சம் சாஃப்டானதும் ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து தாளிச்சதுக்கப்புறமா ஒரு 6-7 கட் பண்ண பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கையளவு சின்ன வெங்காயம், 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை அதோட சேர்த்துக்கணும். இதோடைய தேவையான அளவு தண்ணி, உப்பு ரெண்டும் சேர்த்து 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனா அருமையான கொங்கு நாட்டு ஸ்டைல் தக்காளி சட்னி ரெடி.